அட பாவி, இதெல்லாம் எங்க நீ கத்துக்கிட்ட?
கத்துக்கலடி, இதெல்லாம் வெள்ளக்காரன் கொடுத்த வெகுமதிடி, வெகுமதி.
என்ன வெள்ளைக்கார ஆளா?
சீ, சீ, வெள்ளக்காரன் ஏழு ஏழு. அடியே வலித்தரசாமி அடியே வாடி.
துரோகி, நெருங்காதே.
கத்தி கீழே போட்டு கீழே போட்டு ஒரு வேலையை போல இருக்காது. தபால குத்தி நான் செத்துருவேன்.
நீ சாகத்தான் வேணும். பிறந்த மண்ணை மறந்து அந்நியனுக்கு அடிமையான நீ சாகத்தான் வேணும்.
வலி
சுகபோகத்தையெல்லாம் மறந்து எதிரியை விரட்டு நம்ம ராஜா எவ்வளவு கஷ்டப்படுறாரு. அந்த மானம் ரோஷம் வீரம் உனக்கு கொஞ்சமாவது இருக்கா? நீ மனுஷனா அல்லது மிருகமா?
ஏய் வலி,
என் பேரை கூட நீ சொல்லக்கூடாது. உடனே இங்கிருந்து ஓடி போயிடு.
வள்ளி,
உன்னை தொட்டு பாவத்துக்கு இப்பவே நான் குத்திக்கிட்டு செத்து போறேன்.
வேண்டாம் வள்ளி, நீ சாக வேண்டாம். நீ நாட்டுக்காக உயிரையே கொடுக்க தயாராயிருக்க. நான் அந்த உயிருக்காக நாட்டையே காட்டி கொடுக்க தயாராயிருக்கேன். வள்ளி, எனக்கு புத்தி வந்துருச்சு. வள்ளி, உனக்கு இருக்கிற மானமும் வீரமும் என்ன போல உள்ள ஆண்களுக்கு ஆயிரத்துல ஒரு பங்காவது இருந்திருந்தா இந்த நாடு இந்த நிலைமைக்கு வந்திருக்காது. கொண்டா கத்திய, நான் இந்த நாட்டுக்கு செஞ்ச பாவத்துக்கு பிராய சித்தமா 40 வெள்ளக்காரனையாவது இந்த கத்தியார குத்தி கொன்னாத்தான் என் மனசு ஆறும்.